الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء. وقال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அற்புதமான வழிமுறைகளை அழகான முறைகளை பின்பற்றிய அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேர் அருளும் பேரன்பும் என்றென்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாகுக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஓதக்கூடிய அருள் பாக்கியத்தையும், பாக்கியங்களிலேயே சிறந்த பாக்கியமான திரு காபா ஷரீஃபை சந்தித்து ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தையும், மதினமா நகருக்கு சென்று திரு ரவுதா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் திரும்பவும் திரும்பவும் தந்தருள்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் சிறப்பான மகிழ்ச்சியான நிக்காஹுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வந்த தலைவர்களிலேயே மிக சிறந்த மிகவும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக திகழ்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே வந்த எத்தனையோ தலைவர்கள் திருமணம் வேண்டாம், நிக்காஹ் செய்தல் வேண்டாம், துறவரம் செல்வதே மேலானது, மிக சிறந்தது என்று வழிகாட்டினார்கள். ஆனால் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்நிக்காஹு மின் சுன்னதி, திருமணத்தை மேற்கொள்வது என்னுடைய வழிமுறை. அதை யார் பின்பற்றுகின்றாரோ, அந்த திருமணத்தை யார் மேற்கொள்கின்றாரோ அவர் என்னை பின்பற்றுகிறார். திருமணத்தை யார் மேற்கொள்ளவில்லையோ, துறவரம் செல்கின்றாரோ அவர் என்னை பின்பற்றவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலக மக்கள் எல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு உரக்கச் சொன்னார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணம் அவசியம் என்பதை, திருமணத்தின் மூலமாகவே அவனுடைய வாழ்க்கை நறுமணமாகும், தித்திக்கும் இன்பத்தை அந்த மனிதன் இந்த உலகத்திலே பெறலாம், அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியது மட்டுமல்லாமல் செயல்பூர்வமாக எடுத்து காட்டினார்கள். உலகத்திலே வந்த தலைவர்களில் மிக சிறந்த தலைவர் என்ற ஒரு உன்னத இடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று வரைக்கும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் மேற்கொண்ட ஆன்மீகமும் அவர்கள் மேற்கொண்ட இது போன்ற திருமண காரியங்களும் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், மன் அஹப்புன் நாசி இலை யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, மனிதர்களிலே உங்களுக்கு மிக பிரியமானவர் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் தன்னுடைய நண்பர்களை சொல்லியிருக்கலாம், தன்னுடைய சொந்தக்காரர்களை சொல்லியிருக்கலாம், தன்னை நம்பி வந்த மனைவி ஆயிஷாவை சொன்னார்கள், மனிதர்களிலே எனக்கு பிரியமானவர் யார் தெரியுமா? என் மனைவி ஆயிஷா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சும்மமன், பிறகு யார் மனித சமுதாயத்திலே உங்களை கவர்ந்தவர், உங்களுக்கு பிரியமானவர் என்று கேட்ட பொழுது கால அபூஹா, ஆயிஷாவுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு மனித சமுதாயத்திலே மிக சிறந்தவர், மிகவும் உயர், மிகவும் உகந்தவர், மிகவும் நெருக்கமானவர் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனதிலே முதல் இடத்தை கொடுத்தது தன் மனைவிக்குத்தான், அடுத்ததுதான் தன்னை நண்பருக்கு கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு மனைவியை நெருக்கமாக்கி பார்த்தார்கள், மனைவியை நேசித்து பார்த்தாங்க. இன்னைக்குள்ள கணவன்மார்கள்ட்ட கேட்டோம்னா முதல் எதிரி யாருன்னு கேட்டோம்னு சொன்னா வீட்டில் தான் இருக்கு அப்படின்ட்டுருவாங்க, மூடலா சொல்லிடுவாங்க, வீட்டில தான் முதல் எதிரி இருக்கு அப்படின்ட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு குடும்பம் சென்று கொண்டிருக்கிறது. எத்தனை பேர்கள் குடும்பத்தை தள்ளி கொண்டிருக்கிறார்கள், செல்ல முடியல, அதை வம்பாக தள்ளி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எனக்கு என்னுடைய மனைவி எவ்வளவு பிரியமானவர் தெரியுமா? அரபுகள் பிரியமாக சாப்பிடக்கூடிய சுரையா திக்கடி உணவை போன்று எனக்கு பிரியமானவர் என் மனைவி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நம்ம பகுதியில திக்கடி உணவு ரொம்ப குறைஞ்சு போச்சு. திக்கடி உணவுன்னு சொன்னா அந்த கொலக்கட்டை போட்டு அதுல கறியை போட்டு செய்வாங்க. அது பள்ளவட்டி போன்ற ஊர்களில் ரொம்ப பிரபலியமானது திக்கடி உணவு. அந்த திக்கடி உணவு அரபு நாட்டிலேயே மிக பிரபலியமானது. அரபுகள் அதிகமாக பிரியமாக சாப்பிடுவார்கள். அந்த உணவை ஒப்பிட்டு தன் மனைவியை சொன்னாங்க. அரபுகள் எந்த அளவுக்கு திக்கடியை பிரியமாக சாப்பிடுகிறாரோ அதே போன்று திக்கடியை போன்று என் மனைவி அவர்கள் தித்திப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு பேசினார்கள். ஆக அருமையானவர்களே, நம்முடைய இல்லத்துக்கு வரக்கூடிய நம்முடைய மனைவி, அவளை நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழன் நம்முடைய இல்லாளுக்கு மனைவி என்று பெயர் வைத்தான். மனைவி இல்லா என்ன பொருள்? மனை பிளஸ் அவி, மனை பிளஸ் அவி. மனை என்று சொன்னால் இடம் என்று அர்த்தம். அதான் மன விருப்பம்னு சொல்லி அதிகமாக பேப்பர்ல பார்த்திருப்போம். மனை என்று சொன்னால் இடம், அவி என்று சொன்னால் இல்லம். ஆக இடமும் இல்லமும் சேர்ந்ததான் மனைவி. அந்த மனைவியோடு சேரக்கூடியவனுக்கு கணவன் என்று பெயர் வைத்தார்கள் தமிழர்கள். கணவன் என்று சொன்னால் கண் பிளஸ் அவன், கண்ணை போன்றவன் கணவன். ஆக கணவன் என்பவன் கண்ணை போன்று தெளிவாக பார்க்க வேண்டும், தெளிவாக தன்னுடைய பார்வையை வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணை எப்படி பாதுகாக்கிறானோ அதே போன்று தன்னை நம்பி வந்த மனைவியை அவன் பாதுகாக்க வேண்டும் என்பதற்குத்தான் கணவன் என்று அவனுக்கு பெயர் கொடுத்தார்கள். ஆக அருமையானவர்களே, நம்முடைய குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த இல்ல இல்லறத்திற்கு ஆயத் என்று பெயர் கொடுத்தார். இல்லறம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் கடை நடத்துவது போன்று, கம்பெனி நடத்துவது போன்று அல்ல. அது ஒரு அத்தாட்சி, ஆயத், அது ஒரு அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இல்லறம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஆனால் இன்றைக்கு அந்த இல்லறத்தை நாம் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம்?
நம்முடைய வியாபாரம் போக, நம்முடைய வணிகம் போக, ஏதாவது கொஞ்சம் நேரம் இருந்தால் வீட்டுக்கு போய் என்ன செய்யறோம், அந்த மனைவியோடு ஸ்பெண்ட் பண்றோம். அப்படி இல்லாமல் முதன்மையாக நம்முடைய இல்லத்தை வைக்க வேண்டும். எங்கே சென்றாலும் அங்கே மனைவியுடைய நினைவோடு தான் இருக்க வேண்டும். அந்த நினைவோடு தான் பலர் இருக்கிறோம். திருமண அந்த திருமண கூடத்தில் பார்க்கலாம், சில கணவர்கள் மனைவியை தேடிட்டே இருப்பாங்க, மனைவி சாப்பிட்டாளா இல்லையா அப்படின்னு. மனைவி கணவனை தேடிக்கொண்டே இருப்பாங்க, அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு. இப்படி சில கணவன் மனைவியை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆனா பலர் வந்து மனைவி வந்திருக்கிறதே மறந்துட்டு தனியாக பைக் எடுத்துட்டு போவாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டே வருவாங்க, அந்த முசீபத்து வந்திருக்கு அதையும் கூட்டு போகணுமே அப்படின்னு. ஒரு ஆள் போன்ல தான் மனைவியுடைய நம்பர்ல முசீபத் பீவின்னே பதிவு பண்ணி வச்சிருக்கு. நண்பர் கேட்டார், இது யாரா முசீபத் பீவி? அதான் என் மனைவி அப்படின்னு. ஆக இன்றைக்கு மனைவியை முசீபத்தாக பார்க்கக்கூடிய எத்தனையோ பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் மனைவி என்பவள் பரக்கத்தானவள் என்ற பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும். சிகப்பு பார்வையிலே பார்க்கக்கூடாது, வெள்ள பார்வையிலே பார்த்து பழக வேண்டும். நம்ம என்ன பார்வை பார்க்கிறோமோ அது மாதிரி அந்த விஷயம் அமைகிறது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், யார் மனைவியை நேசிக்கிறாரோ அவர் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை புகழ்ந்து சொன்னார்கள். ஆக நம்முடைய இல்லால் இருக்கக்கூடிய இல்லம்தான் பரக்கத்தானது. ஆனால் இன்றைக்கு தமிழர்கள் இந்த இல்லாளுக்கு அர்த்தத்தை விட்டு அனர்த்தத்தை சொல்கிறார்கள். இல்லால் என்று சொன்னால் எப்பவுமே இல்லை என்று சொல்லக்கூடியவர் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். இல்லை இல்லை, இல்லால் என்று சொன்னால் இல்லத்தை ஆளக்கூடியவர், அவர் வீட்டிலே வேலை செய்யக்கூடியவர் அல்ல, வீட்டிலே ஆட்சி செய்யக்கூடியவர், அனைத்து பொறுப்புகளையும் எடுத்து பார்க்கக்கூடியவர், அவருக்கு பெயர்தான் இல்லால் என்று சொல்லப்படுகிறது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த இல்லறத்திற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மாமனாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாமியார் இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்முறையாக எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தடவை ஹலீமத்து சஅதியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு தாய் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாமியா.
அவங்க நபிகள் நாயகத்தை வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய வளர்ப்பு தாயை பார்த்த உடனே எந்திரித்தார்கள், எழுந்து மரியாதை செய்தார்கள். அவர்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய சஹாபாக்களும் எழுந்து விட்டார்கள். அந்த வளர்ப்பு தாயை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே போய் அவர்களை சந்திக்க வைக்கிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹலீமத்து சஅதியா என்ற அந்த வயது முதிர்ந்த அந்த தாய்க்கு வயிறார உணவு கொடுத்து அவர்கள் விடை வருகின்ற பொழுது இருபது ஒட்டகத்தை பரிசாக கொடுத்தார். உலகத்தில் கேள்விப்பட்டிருக்குமா? மருமக மாமியாவுக்கு பரிசு கொடுக்குது. இன்னைக்கு மருமக மாமியாவுக்கு என்ன கொடுக்கணும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணுமே கொடுக்காது, இருக்கிறத புடுங்கி விட்டுரும், மாமியார்ட்ட இருக்கிறத புடுங்கி விட்டுரும் மருமக. அந்த காலத்தில் அன்னை ஹதீஜா அவர்கள் தன்னுடைய மாமியா ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விடைபெற்று செல்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், உபகாரமாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கைவசம் இருந்த பல நூறு ஒட்டகங்களிலே, ஏன்னா அன்னை ஹதீஜா மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, பல நூறு ஒட்டகங்களிலே இருபது ஒட்டகங்களை எடுத்து தன்னுடைய மாமியாவுக்கு அன்பளிப்பாக பரிசாக வழங்குகிறார்கள் என்று சொன்னால், எப்பொழுதுமே மருமகள் மாமியாவுடைய உறவு என்பது மிக அழுத்தமாக மிக கனமாக இருக்க வேண்டும். ஆனால் கால சூழ்நிலையிலே மருமகள் மாமியாவுடைய உறவு என்பது மிக அந்நியப்பட்டு விட்டது, மிகவும் மோசமான நிலையிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இல்லாமல், ஆனால் மருமகள் மாமனாருடைய உறவு சரியா இருக்கும், மிக அன்புமயமாக இருக்கும். மாமனார் மருமகளை மகள் மாதிரியே பார்த்துக்கிடுவார். ஆனால் பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம், மருமகளுக்கும் மாமியாவுக்கும் ஒத்தே போறது சண்டை தான். அப்படி இல்லாமல் ஒருவருக்கொருவர் மருமகளும் மாமியாவும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு தாய் மகளை போன்று வாழ வேண்டும். அதனால தான் சில மாமனார் சொல்லுவாங்க, மாமியாவை நீ மாமின்னு சொல்லாதம்மா, அம்மான்னு சொல்லிடு, அப்பயாவது அந்த உணர்வு வரட்டும். மாமின்னு சொல்லாத, அம்மான்னு சொல்லி பழகுன்னு சொல்லி மருமகளிடத்திலே உப உபதேசம் செய்வதை பார்க்கிறோம். மருமகளும் அம்மா அம்மான்னு சொல்லுவோம், இருந்தாலும் சில சமயம் மாமியாவுடைய குணம் வந்துடும். மருமகளை அந்நியப்படுத்தி பார்க்கக்கூடிய, குத்தி காட்டக்கூடிய சில சூழ்நிலைகள் வரத்தான் செய்கிறது. அந்த நேரத்தில் மணமகன் யார் பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, அம்மா பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, தன்னை நம்பி வந்த மனைவி பக்கம் சாஞ்சிடக்கூடாது. பிறகு யாரும் பக்கம் சாயணும்? பீரோ இருந்தா பீரோ பக்கம் சாஞ்சிடணும்.
ரெண்டு பேரும் பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, பீரோவில் சாஞ்சிடணும். ஆக இரண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி சமாளித்து செல்லக்கூடியவர் தான் சிறந்த கணவர். அம்மா பேச்சையும் கேட்கக்கூடாது, மனைவி பேச்சையும் கேட்கக்கூடாது. ஏன்னா கேட்கிற மாதிரி கேட்கிறோம், ஆனா கேட்கக்கூடாது. வேறு சிந்தனைகளை அவர்களை உருவாக்கி இல்லறத்தை நல்லறமாக கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இல்லறத்தில் இணையக்கூடிய மணமக்களுக்கு பதினாறு செல்வங்களையும் நிறைவாக தந்தருவானாக. கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நுகர்ச்சி, நல்லூர், நல்லொழுக்கம் ஆகிய பதினாறு செல்வங்களையும் கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை செல்வங்களையும் கை நிறைய சம்பாத்தியங்களையும், சம்பாத்தியம் இருந்தால் தான் சமாளிக்க முடியும். வீட்டுக்குள்ள போனோம்னா மனைவி ஜோப்பத்தான் பார்ப்பான், என்ன வச்சிருக்காருன்னு தெரியும். ஜோப்பில் உரிமையாக எடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்குன்னா நம்ம மனைவி தான். நம்ம பாக்கெட்ல இருந்து அமௌண்ட் குறையும், கேட்டோம்னா நான் தான் எடுத்தேன்பா, உரிமையா சொல்லுவான், நான் தான் எடுத்தேன்பா. ஆக உரிமையோடு நம்முடைய பொருளாதாரத்திலே பங்கு பெறக்கூடிய ஒரு ஜீவன் இந்த உலகத்துல நம்ம தாயை விட ஒரு இந்த உலகத்துல இருக்கிறார்கள் சொன்னால் நம்முடைய இல்லால் தான். அப்படிப்பட்ட இல்லாலை பெறக்கூடிய இந்த மணமகளுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வாழ்க்கையிலே பறக்கச் செய்வானாக. அளவில்லா செல்வங்களையும் அளவில்லா இறை நம்பிக்கைகளையும் இறை உதவிகளையும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருவானாக என்று வாழ்த்தியவனாக துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.